வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோவில் ஓட்டு வீடு ஒன்றுங்க அஸ்தம்பட்டியில் சென்ட்ரல் ஜெயிலுக்கு பக்கத்தில் வாடகைக்கு வந்திருக்கு. அந்த வீடியோவை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது ஒரு ரூமுங்க. அடுத்து இது ஒரு ரூமுங்க. இது கிச்சனு. வீடு ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்குது. இது ஒரு ரூமுங்க. இதை பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது கிழக்கு வாசல் வீடுங்க. இதுக்கு 2 வாசல் இருக்குதுங்க. செல்ஃபு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்தது ஒரு என்ட்ரன்ஸ்லேருந்து வந்திருக்கோம். இது ரெண்டாவது என்ட்ரன்ஸுங்க. இந்த இடத்துல வாஷிங் மிஷின் இருக்குது. டூ வீலர்லாம் நிறுத்திக்கலாங்க. இதில் ஒரு இண்டியன் டாய்லெட் இருக்குது. இது ஓட்டு வீடு தாங்க, கிழக்கு வாசல் வீடு. இதனோட வாடகை 5500 ரூபா, அட்வான்ஸு 30,000 ரூபா. இது பார்த்திங்கன்னா அஸ்தம்பட்டி பக்கத்தில் சென்ட்ரல் ஜெயில்கிட்ட இருக்குங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதில் நீங்கள் வாடகைக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேங்க. அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். 2 என்ட்ரன்ஸ் இதில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.